நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகம் கட்சியில் அவைத் தலைவராக சேரப்போவதாக திடீரென பரபரப்பாக பேசப்பட்டவர். திராவிட முன்னேற்றக் கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என அனைத்து கட்சியிலும் இருந்தவர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர். அவர் சார்ந்த செஞ்சி தொகுதியில் அவருக்கென தனி செல்வாக்கு மிக்கவர். 50 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் அனுபவம் மிக்கவர். ஐயா chenji Ramachandran அவர்களின் வரலாறை காணலாம். ஐயா chenji Ramachandran அவர்கள் 1944ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி செஞ்சியில் பிறந்தார். தென்னார்காடு மாவட்டம் செஞ்சி வட்டம் அவியூர்தான் இவருடைய சொந்த ஊராகும். இளங்கலை பட்டத்தை சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலும் சட்ட படிப்பினை சென்னை சட்டக்கல்லூரியிலும் பயின்ற இவருக்கு ஒரு மகன் உள்ளார். 1965ஆம் ஆண்டு இந்தி எதிர்ப்பு போராட்ட காலங்களில் தமிழ் தேசிய தந்தை பெருஞ்சித்திரனார் நடத்தி வந்த தென்மொழி இதழ் மூலமாக உணர்வேற்றப்பெற்ற இவர் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கணேசமூர்த்தி உள்ளிட்ட நண்பர்களோடு சிறப்பாக களமாடினார். அந்த காலகட்டத்திலிருந்தே அவருக்கு அரசியல் சார்ந்த விழிப்புணர்வு ஏற்பட்டது. மொழிப்பற்று, திராவிட கொள்கை, அரசியல் ஈடுபாடு, பொது நலன் போன்ற விஷயத்தில் அந்த காலத்திலேயே ஈடுபட்டு கொண்டவர். திராவிட கொள்கைகள் மீது ஈடுபாடு கொண்ட இவர் சின்ன வயசிலிருந்தே திராவிட கட்சிகளில் சேர்ந்தார். ஆரம்ப காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியில் பணியாற்றிய இவர் அந்த பகுதியில் செல்வாக்கு பெற்று விளங்கியதால் முக்கியமான பொறுப்புகள் தலைமையால் இவருக்கு வழங்கப்பட்டன. 1977ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி சார்பாக போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். அதன் பிறகு 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் அவர் மீண்டும் திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி சார்பாக போட்டியிட்டு மீண்டும் வெற்றி பெற்றார். பிறகு 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றார். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முக்கிய தலைவர்களில் இவரும் ஒரு தலைவராக அப்போது விளங்கினார். அந்த காலகட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இன்னொரு முக்கிய தலைவராக விளங்கியவர் திரு வைகோ அவர்கள். இவருக்கும் வைகோ அவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. கலைஞரோடு இணைந்து அரசியல் செய்தவர்கள். அந்த காலகட்டத்தில் வைகோ அவர்களுக்கும் கலைஞர் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்தார். அப்போது வைகோ கூட சேர்ந்து திமுகவிலிருந்து பிரிந்து வந்த முக்கிய தலைவர்களில் chenji Ramachandran அவர்களும் ஒருவர். அந்த காலகட்டத்தில் திரு வைகோ அவர்களுடன் chenji Ramachandran போன்ற திமுகவின் முக்கிய தலைவர்கள் விலகியது கலைஞருக்கே சற்று கலக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த அளவிற்கு திமுக இரண்டாக பிளவுபட்டதாக கருதப்பட்டது அந்த காலகட்டத்தில். ஏனென்றால் செஞ்சி பகுதியில் இவருக்கென தனி செல்வாக்கு பெற்று விளங்கியவர். அப்போதும் சரி இப்போதும் சரி. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கும்போது எவ்வாறு அவர் பகுதியில் மக்கள் செல்வாக்கு பெற்று விளங்கினாரோ அதேபோன்று வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சியை தொடங்கிய போது அந்த கட்சியில் முக்கிய தலைவராகவும் அவர் பொறுப்பு வகித்தார். அதன் பிறகு மதிமுக கட்சியிலிருந்தும் அவர் பல தேர்தலில் போட்டியும் இட்டார். 14வது மக்களவை உறுப்பினராகவும் இந்திய பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் கட்சி சார்பாக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். திரு வைகோ அவர்களின் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக கட்சியில் இவர் முக்கிய பொறுப்பிலும் இருந்தார். அந்த கட்சியின் உறுப்பினராக இருந்த அவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ஆகும் அளவிற்கு உயர்ந்தார். பிறகு சில காலத்தில் வைகோ அவர்களுக்கும் திரு chenji Ramachandran அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறுமலர்ச்சி திராவிட கட்சியிலிருந்து வைகோ அவர்களால் நீக்கப்பட்டார். கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளில் chenji Ramachandran ஈடுபட்டார் என்று வைகோ அறிவித்தார். அதன் பிறகு சில காலம் அமைதியாக இருந்த திரு chenji Ramachandran அவர்கள் ஜெயலலிதா அம்மையார் அதிமுகவின் தலைவராக இருந்த காலகட்டத்தில் 2014ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் முன்னிலையில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் இணைந்தார். இந்தி எதிர்ப்பு போராட்ட காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் அனுபவம் பெற்ற chenji Ramachandran அவர்கள் அவருடைய அரசியல் நேர்மை, அரசியலுக்கான தியாகம், உழைப்பு, அவர் பகுதியில் அவருக்கு இருந்த செல்வாக்கு இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவருக்கான அங்கீகாரமோ அவருக்கான பதவிகளோ பொறுப்புகளோ உயர்ந்த இடத்திற்கு வர முடியவில்லை, யாரும் தரக்கூட இல்லை. ஆனால் அவர் மீது எந்த விமர்சனமும் அரசியல் ரீதியாக இல்லை. இந்த சூழ்நிலையில் தற்போது தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கி அரசியலில் களம் காண இருக்கும் நடிகர் விஜய் அவருடைய கட்சியில் அவை தலைவராக பொறுப்பேற்கக்கூடும் என தகவல்கள் வருகின்றன. விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்த போது அரசியலில் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்த அனுபவம் பெற்றவர் திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு பொறுப்போடு இருந்து அந்த கட்சியின் வெற்றிக்கு உழைத்தார், பாடுபட்டார். எதிர்க்கட்சி தலைவராக விஜயகாந்த் அவர்களை உட்கார வைத்து அழகு பார்த்தார். அந்த திறமை, அந்த சாதுரியம், அந்த அனுபவம் திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுக்கு இருந்தது. அதன் பிறகு தேமுதிக கட்சியிலிருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் விலகிய பிறகுதான் அந்த கட்சிக்கு பின்னடைவுகள் ஏற்பட்டன. விஜய் அவர்கள் அதே பாணியில் திரு chenji Ramachandran போன்ற அனுபவமான ஒருத்தரை கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று விரும்பியதாகவும், அவருக்கு அவைத்தலைவர் பொறுப்பு கொடுக்கப்பட்டு அரசியல் ஆலோசனை அவரிடம் கேட்க வேண்டும் என்றும் விரும்பியதாகவும் தகவல்கள் பரவி வருகின்றன. அவ்வாறு தனது கட்சிக்கு நேர்மையாகவும் எந்த அரசியல் கம்ப்ளைண்டும் இல்லாத ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்று அவர் தேர்ந்தெடுத்த பலரில் திரு chenji Ramachandran ஒருவரும் எனவும் கூறப்படுகின்றன. ஒரு கட்சிக்கு முதன் முதலில் மக்களை சந்தித்து அந்த கட்சி அரசியல் காணும்போது அனுபவம் வாய்ந்த தலைவர்களே அருகில் வைத்துக் கொள்வது நல்லது. அதில் chenji Ramachandran அவர்களுக்கு முதலிடம் கொடுத்து திரு விஜய் அவர் கட்சியில் சேர்க்கப் போவதாக தகவல்கள் வருகின்றன. அது பற்றியான தெளிவான அறிவிப்பு விஜய் அவர்கள் நடத்த இருக்கும் முதல் கட்சி மாநாட்டில் நடக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. ஆனால் சிலர் அது வதந்தியாக இருக்கும் எனவும் பரப்பி வருகிறார்கள். ஆனால் இது பற்றி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தமிழக வெற்றி கழக கட்சி தலைமையிலிருந்தோ இல்லை இது பற்றியான மறுப்பு பற்றி திரு chenji Ramachandran அவரிடமிருந்தோ இதுவரை வந்ததில்லை, வரவும் இல்லை. அதனால் இந்த செய்தி உண்மையாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசியலில் மிகுந்த அனுபவம் வாய்ந்த அவர் தற்போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில்தான் இருக்கின்றார். ஆனால் அதிமுகவில் chenji Ramachandran அவர்களுக்கு போதிய முக்கியத்துவம் இல்லாமல் இருப்பதால் விஜய் அவர்களின் கட்சியின் கோரிக்கையை நீங்கள் ஏற்கலாம் என அவரது நலன் விரும்பிகள் அறிவுறுத்தி இருப்பதாகவும், செஞ்சி ராமச்சந்திரனும் விஜய் கட்சியில் இணைவது குறித்து விவாதிக்கவும் பரிசீலிக்கவும் செய்திருக்கிறார் என கூறப்படுகிறது. இதனை அடுத்து தமிழக வெற்றி கழக கட்சியில் chenji Ramachandran இணையும் பட்சத்தில் அவருக்கு கட்சியின் அவைத்தலைவர் பதவி கொடுக்க விஜய் முடிவு செய்திருப்பதாக சொல்கிறார்கள். விஜயகாந்த் தேசிய முற்போக்கு திராவிட கழக கட்சி ஆரம்பித்த போது Vanniyar சமூகத்தை சேர்ந்தவரும் எம்ஜிஆர் நம்பிக்கைக்குரியவராக இருந்தவருமான பண்ருட்டி ராமச்சந்திரனை கட்சியின் அவைத்தலைவராக நியமித்தார். அதே பாணியில் Vanniyar சமூகத்தை சேர்ந்தவரான செஞ்சி ராமச்சந்திரனை தனது கட்சிக்குள் கொண்டு வர திட்டமிட்டு அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்த கட்சியினருக்கு அறிவுறுத்தியிருக்கிறார் விஜய். அதன் பேரில் பேச்சுவார்த்தை நடந்து முடிந்திருக்கிறது. ஆக விஜய் கட்சியின் அவைத் தலைவராகிறார் chenji Ramachandran என்பது தெளிவாக தெரிகிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.